ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி தரவே அதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் வந்துள்ளேன் உன் மனம் எப்பொழுதும் இறந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது அதனால்தான் உன்னால் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை வாழுதல் என்பதில் இந்த நொடியில் நீ செய்திடும் செயலை பொறுத்துதான் உள்ளது நீ உன் வாழ்வில் சகல வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டும் என்றால் சில விஷயங்களை நீ பின்பற்ற வேண்டும் உனக்கு தெரியாத ஒன்றை பற்றி எனக்கு தெரியும் என்று மற்றவர்களிடம் காட்டிக்கொள்ளாதே மேலும் அதை கடைசி வரை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய முட்டாள்தனம் சூழ்நிலையை உருவாக்க சமாளிக்க தெரிந்திருக்க வேண்டும் ஏனெனில் எந்த சூழ்நிலையாயினும் அதை கையாளத் தெரியவில்லை என்றால் உன்னால் தோல்விகளை தவிர்க்க முடியாது உன் வெற்றிக்கு நீ மட்டுமே காரணம் என்றும் ஆனால் அதே தோல்வியுற்றால் அதற்குப் பிறரையும் சூழ்நிலைகளையும் காரணம் காட்டுவது மிகப்பெரிய தவறு வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு வேண்டுமெனில் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து இந்த மனநிலை உனக்கு நிம்மதியை அண்ணித்தரும் கடின உழைப்பு அர்ப்பணிப்பு சூழ்நிலைகளை அணுகும் முறைகள் விடாமுயற்சி பொறுமை கடைசி வரை போராடும் இவையெல்லாம் உன் வெற்றிக்கான படிகள் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுத்தமே நிச்சயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்று உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை மற்றவர்களும் பேசும்படி நான் செய்கின்றேன் மனிதர்கள் உனக்கு கொடுப்பது தற்காலிக தீர்வுதான் உன்னை படைத்த நான் உனக்கு கொடுப்பதுதான் நிரந்தரமான தீர்வு படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே நிச்சயம் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்வேன் வாழ்வில் தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே கவலை கொள்ளாதே சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை இதை மனதில் கொண்டு செயல்படு தங்கமே நீ தோல்வியடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளை தானே தவிர இலக்குகளை அல்ல உனது இலக்குகளில் நீ மிகுந்த கவனத்தோடு இரு எல்லாம் தாமதமாக என்று தயங்காதே தங்கமே அதை நினைத்து கவலையும் கொள்ளாதே தாமதமாக கொடுத்தாலும் நான் உனக்கு வரமாகத்தான் கொடுப்பேன் அது உன் வாழ்க்கைக்கு தேவை என்றாலும் உன் வாழ்க்கை துணை என்றாலும் எதுவாயினும் உனக்கு நான் தரமானதை மட்டுமே கொடுப்பேன் உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வேண்டியுள்ளாய் என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன் உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது உனக்கு ஒரு பிரச்சனை இருந்தும் சிலவற்றை மனதிற்குள் வைத்துக்கொண்டு என்னிடமே மறைக்கின்றாய் என்னிடம் சொல்லவில்லை என்றால் என்ன உன்னிடம் நெருங்காமல் அந்த பிரச்சனையை எப்படி தடுக்க வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும் நீ தைரியமாக இரு தங்கமே என் சொல்ல பிள்ளையே காயப்படாமல் நீ எதையும் சாதிக்க முடியாது வழிகள் அனுபவிக்காமல் உன்னால் வெற்றி பெற முடியாது உன்னுடைய காயங்கள் அனைத்தையும் போக்கவே நான் இருக்கின்றேன் காயப்பட்டு விட்டேனே என்று கண்ணீர் சிந்தாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசித்து செயல்படு ஏமாறு விட்டேன் அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று வருத்தம் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீயே வருத்தி கொள்ளாமல் வெற்றியின் மூலம் அவர்களுக்கான தண்டனையை நீ கொடு யார் என்று உன்னிடம் உன்னிடம் எதுவும் இல்லை உன்னால் எதையும் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் முன் நீ எப்படியாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று வைராக்கியத்துடன் இரு எதற்கும் தலை குனியாதே இன்று யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ உன்னால் எதையும் சாதிக்க முடியாது என்று சொன்னார்களோ அவர்களே உன்னை தேடி வரக்கூடிய அனுபவித்த கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு அது உன்னுடைய முன்ஜென்ம கருமாக்கள் மாயை என்ற விதி உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக விளையாடி விட்டது உன்னுடைய கர்மாக்கள் அனைத்துமே தொலைந்து போகக்கூடிய காலம் தான் இப்பொழுது நடக்கிறது இனி உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே நிரந்தரமாக முடியும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைக்காதே மன நிம்மதியோடு வாழ்ந்தாலே போதும் என்று நினைத்துக்கொள் நீ விரும்பிய அனைத்துமே உன்னுடைய காலடியில் ஒரு நாள் வந்தே தீரும் அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் என்னை முழுமையாக நம்பி பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் நீ என்னிடம் கேட்ட அனைத்தையுமே நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி தருவேன் கவலைப்படாமல் இரு முகத்தின் புன்னகையை மட்டும் ஒரு நாளும் தொலைத்து விடாதே தீயவர்களின் பிடியிலிருந்து உன்னை மீட்டு எடுப்பேன் ஏமாற்றப்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்கள் என்று அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவிற்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என்று நீயே உன்னை திருத்திக் கொள் மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் செய் உனக்கான நல் வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன் என்ன செய்தாலும் நான் அறிவேன் இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும் தர்மத்தின் வழி என்பது நேர்மையான வழி அதில் உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது என்ன நினைக்கின்றோமோ அதையே சொல்லும் அதையே செய்யும் இதை பழக்கப்படுத்திக் கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்துமே நிச்சயம் நடக்கும் நீ எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் ஒரு பொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார் நேர்மைக்கு என்றுமே மரணமே இல்லை தங்கமே நீ கூனி குறுகி வாழ்ந்த நாட்கள் அனைத்துமே போதும் எழுந்து நின்று தைரியமாக போராடு உன் அப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார் அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி